திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வருவாய்த்துறையினர் பணிகளை புறக்கணித்து மூன்றாம் கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் திருவள்ளூர் மாவட்ட மையம் சார்பில் வருவாய்த்துறை பணியிடங்களை தொடர்ந்து பறிபோகும் அவலம், பணியிடங்களை பாதுகாத்திட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வென்றிட வேண்டி வலிமை மிக்க மூன்றாம் கட்ட போராட்டத்தில் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து தொடர் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முதல் நாளில் போராட்டம் துவங்கியுள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகியுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு பணியில் தமிழக அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வருவாய்த்துறையினர் அறிவித்துள்ள போராட்டத்தால் முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு பணிகளில் தொய்வு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
அந்த கேமராலாம் எடுக்கிறது வந்து.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பாக தொடர் பணி பாதுகாப்பு பணி புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம். இது இந்த போராட்டம் வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் வருவாய்த்துறையில் வந்து நிறைய பணி இழப்புகள் வந்து ஏற்பட்டு வருகிறது. தொடர் போராட்டங்கிறது வந்து என்னென்னா, வருவாய் வருவாய் ஆய்வு முதுநிலை வருவாய் ஆய்வாளர்களிருந்து இளநிலை வருவாய் ஆய்வாளர் பேர் பெயர் மாற்றம் வந்து கேட்டிருந்தோம். அதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நேற்றைய தேதிக்கு அறிவித்தது மிகவும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது எங்களுக்கு. அதே போன்று ஒரு ஒன்பது அம் அம்ச கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர்கட்ட போராட்டத்தை நடத்தி வருகிறோம். என்னென்னா, முன்னாடி வந்து இருபத்தைந்து சதவீதம் கருணை அடிப்படையில் வந்து பணி நியமனம் வந்து செஞ்சிருந்தாங்க.
முன்னூறுக்கும் மேற்பட்ட அலுவலக உதவியாளர் பணி
அதை ரத்து செய்து அஞ்சு ச ஐந்து சதவீதமாக குறைச்சிருக்கிறது வந்து அதை வலியுறுத்தியும், தொடர்ந்து ஒரு மூன்றாண்டு காலமாக அலுவலக உதவியாளர்கள் காலி பணியிடம் வந்து நிரப்பப்படாமல் இருக்குது, அதை வலியுறுத்தியும், அதுக்கடுத்து வந்து துணை வட் துணை ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவங்க லிஸ்ட்டை வந்து இன்னும் போடாமல் வச்சுருக்காங்க, அதை வலியுறுத்தியும் இந்த தொடர் போராட்டங்கள் வந்து நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலி பணியிடம்
நன்றி, வணக்கம். இது பொன்னேரி வட்டக்கிளை சார்பாக மாநில மையத்தின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட மையம் எல்லாமே கலந்து இந்த பொன்னேரி வட்டக்கிளையில் வந்து நாங்கள் நடைபெ செஞ்சு போராட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறோம். இது மூன்றாம் கட்ட போராட்டம் தான். ஏற்கனவே ரெண்டு விதமான போராட்டங்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருந்துச்சு. அதை க இதே இதே ஆண்டு வந்து பிப்ரவரி மாதம் வந்து இந்த தொடர் போராட்டம் ஒன்பது நாட்கள் வந்து நடைபெற்றிருந்தது. அதுக்கடுத்து இது மூன்றாம் கட்ட போராட்டம் இப்போ நடந்து வருது. எங்கள் பொன்னேரி வட்டக்கிளை சார்பாக பொன்னே அனைத்து ஊழியர்களும் பங்கேற்றிருக்கோம். வருவாய் அதாவது வருவாய் அலுவலக உதவியாளர் முதல் வட்டாட்சியர் நிலையில் இருக்கிறவங்க அனைத்து அனைத்து அலுவலர்களும் ப பங்கு கொண்டு வருகிறது.
அலுவலக உதவியாளர் முதல் வட்டாட்சியர் அலுவலர்கள்
இது மாநில மையம் சொல்கிற கட்டு அதன் அடி அடிப்படையில் தொடர் இது நடக்கும், வட்டக்கிளை செயல்படும்.
வட்டக்கிளை வந்து செயல் செயல்படும்.
நான் கீதா, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தில் வட்டக்கிளை தலைவராக இருக்கேன், பொன்னேரி வட்டக்கிளை தலைவர்.